வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேர்தல் வருவதால் நாடகம் ஆடுகிறார்கள், எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விருதுநகரில் மேற்கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், விருதுநகர் மண் கர்மவீரர் காமராஜர் பிறந்த மண். இந்திய அளவில் இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த பெருந்தலைவர். இந்த மண்ணில் பேசுவது எனது பாக்கியம். அவர் எந்த கட்சி என்றாலும் நல்லது செய்தால் மக்களிடம் புகழ் நீடிக்கும். எம். ஜி. ஆர்., அம்மா இன்றும் வாழ்வதற்கு காரணம் மக்களுக்கு சேவை செய்தவர்கள். அண்ணா, காமராஜர் போன்றோர்கள் நாட்டு மக்களுக்காக உழைப்பை கொடுத்தவர்கள். மறைந்தாலும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவரை திமுக எம். பி. ஒருவர் அவதூறாக பேசியது கண்டனத்துக்குரியது. அதை முதல்வர் ஸ்டாலின் கண்டிக்க கூட இல்ல. இப்படிப்பட்ட கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா? தன்னலமற்ற தலைவர்கள் யாரையும் கொச்சைப்படுத்துவது சரியல்ல. திமுகவுக்கு அடிப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அன்பு கிடையாது. அதனால் காற்றில் கரைவது போல திமுக கரையும். எம். ஜி. ஆர்., அம்மா ஆட்சி காலத்தில் புதிய கல்வி நிலையங்கள் திறக்கப்பட்டன. பத்து ஆண்டு காலம் திமுக அதிமுக ஆட்சியில் பதினேழு அரசு பள்ளி, கல்லூரிகள், மருத்துவமனைகள் கொண்டு வந்த சாதனை படைத்தோம். இந்த விருதுநகரில் நானூறு கோடி மதிப்பீட்டில் ஒன்று கொடுத்தோம். இந்திய வரலாற்றிலேயே ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி வேறு எங்கும் கொண்டு வரப்படவில்லை. இதை பெருமையோடு சொல்கிறோம். ஐம்பது மாத திமுக ஆட்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டு வர முடியவில்லை. அதற்கு திறமை வேண்டும். திறமையில்லாத முதல்வர் ஆள்கிறார். ஐம்பத்தேழு கலை அறிவியல் கல்லூரி, இருபத்தொரு பாலிடெக்னிக் கல்லூரி, ஐந்து பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி என ஏராளமான கல்லூரிகளை திறந்தோம். அதனால் இந்தியாவிலேயே உயர்கல்வியில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இரண்டாயிரத்து பதினொன்றில் இரண்டாயிரத்து நூறுக்கும் நூறுக்கும் முப்பத்திரண்டு பேர் உயர்கல்வி படித்தார்கள். இன்று நாட்டிலேயே முதல் மாநிலம் என்ற பெருமையை அதிமுக உருவாக்கி கொடுத்தது. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க இரண்டாயிரத்து பதினைஞ்சு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டுகளில் இரண்டு முறை உலக முதலீட்டாளர் மாநாடுகளை நடத்தி பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. இதனால் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. தி. மு. க. அரசு தொழில் முதலீட்டாளர் மாநாடு நடத்தினார்கள். எவ்வளவு முதலீடுகள் ஈர்த்தார்கள் எவ்வளவு வேலைவாய்ப்பு என்ற வெள்ளை அறிக்கை கேட்டோம் கிடைக்கவில்லை. விலைவாசி உயராமல் அ. தி. மு. க. பார்த்துக் கொண்டது. எந்த மாநிலத்தில் விலை குறைவாக விற்றதோ அங்கு வாங்கி இங்கு குறைந்த விலையில் விற்பனை செய்தோம். கொரோனா காலத்தில் கூட விலைவாசி ஏறாமல் பார்த்துக் கொண்டோம். விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றினோம். ரேஷன் கடையில் விலையில்லாமல் பொருட்கள் கொடுத்தோம். நீட் தேர்வு ரத்து செய்வோம் என்றது தி. மு. க. அதன் ரகசியம் தெரியும் என்று உதயநிதி சொன்னார். எல்லாம் பொய். நீட் தேர்வை எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று முதல்வர் கையை விரித்து விட்டார். இதனைத்தான் நாங்களும் குறிப்பிட்டோம். ஆனால் பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி ஆட்சி அமைத்த பிறகும் ரத்து செய்ய முடியாது என்று பொய் சொல்லும் முதல்வர் தேவையா? சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. சகோதரர்களின் சண்டையை தடுக்க சென்ற காவல் துறை அதிகாரி கொலை செய்யப்பட்டார். சப்-இன்ஸ்பெக்டருக்கே இந்த நிலை. கடந்த ஆறு மாதங்களில் மாதத்தில் ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். காவலருக்கே இந்த நிலை என்றால் மக்கள் பாதுகாப்பை சிந்தித்துப் பாருங்கள். போதைக்கு அடிமையாகி என்ன செய்வதென்று தெரியாமல் கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை தினம் நடக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இருபது நாளில் பதினொரு பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளது. எவ்வளவு பெரிய கேவலம். இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? பலமுறை எச்சரிக்கை கொடுத்தேன். ஸ்டாலின் கண்டுகொள்ளவில்லை. ஏனென்றால் விற்பனை செய்வதே தி. மு. க.காரர்கள். தி. மு. க. பொதுக்குழுவில் ஸ்டாலினே இதை சொல்லிவிட்டார். கட்சிக்காரர் செய்வதை அவரே ஒப்புக் கொண்டார். நாங்கள் சொல்லலை. அவர் தான் சொன்னதையே திருப்பி சொல்றேன். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நகைக்கடையில் நகை வாங்குவது போல அவிசிட் விசிட் நகையை திருடி விட்டு சென்றனர். பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பில்லை. நான் உண்மை மட்டுமே பேசுறேன். ஸ்டாலினை பொறுத்தவரை குடும்பத்தினர் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக கம்பெனி நடத்துகிறார். மக்களை பார்க்கவில்லை. குடும்பத்தை பற்றிதான் கவலைப்படுகிறார். நாட்டு மக்கள் பிரச்னையை தீர்ப்பதற்கு தில்லு இல்லை. விலைவாசி உயர்வு மின்கட்டண உயர்வு தொழிற்சாலை கட்டணம் உயர்த்தி விட்டதாகவும் அதனை குறைக்க வேண்டுமென்றும் என்னிடம் கோரிக்கை வைத்தனர். விருதுநகரில் மண் வீடாக இருந்து காலி இடமான பகுதிக்கு சொத்து வரி ஐம்பத்தாறில் இருந்து ஆயிரத்து நூற்று ஏழு ரூபாயாக உயர்த்திவிட்டனர். வீடு கட்ட அனுமதி வாங்க அதிமுக ஆட்சியில் ஆயிரம் சதுர சதுரத்திற்கு முப்பத்தேழாயிரம் ரூபாயாக இருந்தது. இன்று எழுபத்தாறாயிரம் ரூபாய் கட்டணம் வேண்டும். கட்டுமான பொருட்களின் விலையும் உயர்ந்துவிட்டது. எனவே இப்பொழுது யாரால் யாராலும் வீடு கட்ட முடியாது. அதனால் அதிமுக ஆட்சி அமைந்ததும் ஏழை மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கு கான்கிரீட் வீடு கண் கட்டி கொடுக்கப்படும். அதிமுக ஆட்சியில் பொங்கலுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம். விலையில்லா வேட்டி சேலை கொடுத்தோம். திமுக ஆட்சியில் கொடுக்கவில்லை. அதிமுக ஆட்சி அமைந்ததும் வேட்டி சேலை கொடுக்கப்படும். அதேபோல் தீபாவளி பெண்களுக்கு சேலை கொடுப்போம். சந்தோஷமாக கொண்டாடலாம். உங்களுடன் ஸ்டாலின் என்று நாற்பத்தாறு பிரச்சனைகள் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார். அப்படியென்றால் கடந்த நான்காண்டுகள் என்ன செய்தீர்கள்? இன்னும் நாற்பத்தி இன்னும் ஏழு மாதத்தில் என்ன செய்ய செய்வார்கள்? தேர்தல் வருவதால் நாடகம் ஆடுகிறார். இதேபோல் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது புகார் பெட்டி திட்டம் கொண்டு வந்து ஏமாற்றினார். ஏற்கனவே போட்ட மனுக்கள் என்னானது? உங்கள் ஆசையை தூண்டி வாக்குகள் பெறுவதற்கு தந்திரம் செயல்படுகிறார்கள். விருதுநகர் தொகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ரயில்வே சாலை கொடுத்தோம். கூட்டு குடிநீர் திட்டம் அடிக்கல் நாட்டினோம். அதை திமுக செயல்படுத்தவில்லை. தார் சாலைகள், காமராஜருக்கு மணிமண்டபம், விருதுநகரில் காமராஜர் படித்த பள்ளியில் கல்வி திருவிழா, சங்கர சங்கரலிங்க நாடார் மணிமண்டபம் என பல திட்டங்கள் நிறைவேற்றினோம். இப்படி நீங்கள் கொடுத்திருக்கும் கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.